வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் பத்தி சொல்லுங்க சார்.
அவர் ரொம்ப சிறந்த மனிதர். அவர் சொல்றதை அழகாக செஞ்சுட்டு போயிடுவார். யாரையும் போட்டு டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். அவர் வந்து ஒரு ஆன்மீகவாதி. அவர் எல்லாருக்குமே அவர் பிடிக்கும். அவருக்கு எல்லாருக்கும் நல்லா பேசுவார், அன்பா பழகுவார். இந்த கதையை அண்ணன் என்கிட்ட சொல்லும் போது, அண்ணா இந்த கதைக்கு என்ன டைட்டில் வச்சிருக்கீங்க அப்படின்னு சுந்தரன் கேட்டேன். அதான் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு டைட்டில் பேசும்போது நான் எதார்த்தம் டீம் ஒர்க்கை பார்த்தோமா அந்த gangers வச்சிடலாமே அப்படின்னு கேட்டேன். கேங்கர்ஸா? ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா உங்களுக்கு கேட்டாருங்க சுந்தரத்தி என்ன தெரியல அப்படின்னு. கேங்ஸ்டர்னு ஒரிஜினல் பேர் கேங்ஸ்டர். நீங்க என்ன gangers? ஐயோ எனக்கு gangers வந்துருச்சு, எனக்கு தெரியல அப்படின்னு சொன்ன அவருடைய ரொம்ப நட்புக்குரிய வெங்கடு பிச்சு இவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்டாரு, என்ன இந்த டைலாக் இந்த டைட்டில் சூப்பரா இருக்குன்னு எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி என்னை கூப்பிட்டு, அண்ணே நீங்க சொன்ன அந்த தப்பான வார்த்தையை நான் gangers இந்த படத்துக்கு நான் வச்சிருக்கேன்னு சொன்னாரு. இது எனக்கு பயங்கரமான ஆச்சரியத்தை உண்டாச்சு, சந்தோஷத்தை உண்டாச்சு. அதனால இந்த படத்துல அவர் வித்தியாசமான பேரு, அந்த படத்துலையும் தொழில் நினைஞ்சு சொல்ல வச்சாரு. பார்த்துப்பீங்க, ஒரிஜினல் பேர் gangers தானே, நீ என்ன கேங்ஸ்டர் தானே, நீ என்ன கேங்கர், அது ஏற்கனவே இருக்குல்ல, இப்ப புதுசாக ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கேன் சொல்லி ஆரம்பிச்சிருக்கான். அதனால தப்பா எப்பவுமே எல்லா படத்திலும் பேசுற இங்கிலீஷ இதுல நான் தப்பா சொன்ன வார்த்தையே ரைட்டா வச்சிருக்காரு. ஆனா அந்த படம் ரொம்ப ரைட்டா இருக்கு, படம் பாருங்க.
Thank you sir.
இதுக்கு முதல்ல என்னுடைய அன்பு அண்ணன் சுந்தரதி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஏ அப்படிதான் போவீங்களா? ஒரு ஆர்டர்ல இருக்கீங்க.
Hi sir, I'm Devipriya, M S C படிக்கிறேன் நான்.
மைக் கொஞ்சம் கிட்ட வச்சுக்கோங்க.
என்னோட கொஸ்டின் கொஞ்சம் ஃபன்னியாக தான் இருக்கும். நீங்க நகரம் மூவில சுந்தர்சி சார் இங்க வா அங்க வா என் ஏரியாவுக்கு வா, என் முடிஞ்சா என் வீட்டுக்கு வான்னு சொன்னீங்க. கடைசியா அவர் எதுக்கு தான் வர சொன்னீங்க? கடைசியா அவர் எதுக்கு தான் அங்க வர சொன்னீங்க அப்படின்னு.
சும்மா பில்டப் தான். எந்த படத்துல சொல்றீங்க நீங்க சொல்றது? நகரத்துல. ஆமா, இப்ப ஊர்ல வேலை செய்வோம் நம்ம, என் மேல கை வச்சு இப்ப எல்லா படத்துலயுமே வந்து அண்ணனோட படம் பூரா அது ஒரே பேட்டன் தான். அதனால இப்ப சட்டு போடுறது எல்லாருமே சட்டு போடதான் செய்யணும், எல்லாருமே உடம்பு துணியை மாற்றத்தான் செய்யணும். அதில் கலர் கலரா மாத்திரம்ல ஒரு ஒரு டிசைன் பிடிக்கும், இன்னொருத்தவங்களுக்கு ஒரு டிசைன் பிடிக்கும். அது மாதிரி நகைச்சுவையே யாருக்குமே தெரியாம அந்த அந்த கேரக்டர் மாற்றி வருவான். ஏய் ஒரு படத்தை எழுதி கட்டிப்பார் வின்னர்ல, அடுத்து சொல்லுவாங்க வேணாம் வேணாம், என்னடா வேணாம் அப்படின்னு வாங்கி கொடுத்துவாரு. திருப்பி வேணாம் வலிக்குது அப்படின்னு. அதே பேட்டர்ன் தான் இதுலையும். முன்ன வாடா வா தொட்டு இல்ல நீ சரியான ஆம்பளை இருந்தா அங்க வாடா. நான் யதார்த்தமா போவேன், அவர் வீடு பார்க்க வருவார். அங்கே வந்தா இங்கேயே வந்து நிற்பாரு. கடைசியில பார்த்தா வீட்டுக்கே வந்துருவாரு. இது பூரா நம்ம ஊரு ஆளுகள், நம்ம ஊரா செய்யற ஆளுகள் தான். அவ்வளவு பேர் யாரை பார்த்தாலும் நீங்க ஒரிஜினல் ரவுடியெல்லாம் உலகத்துல யாரும் கிடையாதுங்க. கடைசியில் இப்படிதான் சொல்லி நேரம் பார்த்தா கடைசியில் என்று விட்டு போலான்னு கதை அழுகிறதானே. இது ஊர்ல நடக்கிறதா அது. அதை நான் சும்மா யதார்த்தமா பேசிட்டு இருக்கும் போது அதை ரொம்ப அழகா ரசிச்சார் அண்ணன். ஆனா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். வாயில சொல்றது ரொம்ப ஈஸி. அந்த நகைச்சுவை காட்சி அழகா அதுக்குள்ள இருந்து ஷாட் வச்சு அழகா அந்த சீனிய மக்கள் மத்தியில முடிய அழகா ஈஸியா சேர்த்தாரு. அந்த பெருமை என்னை விட இவருக்கு தான். சுந்தரம் ரெண்டாவது அதிகம்.
Thank you sir.
Hi sir, என்னோட நேம் மோனிஷ், எம்பிஏ படிக்கிறேன். எனக்கு ரொம்ப நாள் ஒரு டவுட் இருக்கு. நீங்க கிரி மூவில வீரபாகுன்னு ஒரு கேரக்டர் நடிக்கும் போது அக்காவை வச்சுக்கிட்டு தான் பேக்கரியை வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க.
ஆமா, இங்க வாங்க. இந்த கேள்வியை சுந்தரஜி கேட்கணும்.
அதாவது இருபது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் இதை பண்ண மாட்டேனாரு. அண்ணா இதை பிற்காலத்துல கேட்பாங்கன்னு பார்த்தா சொல்லி வச்ச மாதிரி இருபது வருஷம் கழிச்சு அதை கேட்குறீங்க. இந்த கேள்வி
என்னோட டவுட்
சரி, அவர் என்னதான் டவுட் கேக்குறாரு கொஞ்சம் கேட்டுருவோம் சார்.
ஏமா நீ வேற ஆத்துல குடிச்சிட்டு மாதிரி
என்னோட டவுட் என்னன்னா, அவரு அர்ஜுன் சார் கிட்ட சொல்லுவாரு, காலைல பார்த்தா எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு இருக்கும்.
சொல்ல முடியாது.
அது எப்படி?
அது எப்படி சொல்ல முடியும்?
அர்ஜுன் சார் கிட்ட வந்து அவர் சொல்லுவாரு, இந்த மாதிரி அக்கா வச்சு தான் பேக்கரி வாங்கினப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா காலைல பார்த்தா எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு இருக்கும், ஏய் நீ அக்கா வச்சு தான் பேக்கரி வாங்கினவே அப்படின்னு சொல்லி கதவு தட்டுவாங்க. அது எப்படி?
அது எதுக்கு இந்த நேரத்துல அது விட்டுருங்கப்பா, நாடு நகரம் சரியில்லாம இருக்கு. நீங்க
ஏய், ஆனா என்னென்னவோ கேட்கலாம், எப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்க பத்தியா நீ?
எங்க சிந்தனை எங்க போயிட்டு பத்தி
அதுதான், நல்லா வருவேன் மேன், சூப்பரா வருவேன்.
சும்மா ஜாலியா பேசுற டைலாக் அது ஒண்ணுமே இல்ல. அந்த கதையில அந்த இடத்துல தேவைப்பட்டுச்சு.
யாருப்பா அது கண்ணாடி போட்டது? ஓகே.
என்ன அந்த- அந்த கதையில அந்த இடத்துல தேவைப்பட்டுச்சு. இருந்தாலும் அண்ணன் நீ சொல்லுங்க.
அது எப்படி சார் தெரிஞ்சது?
இல்ல இல்ல, அது என்னன்னா என் என் அது வந்து
எப்படி விளையாடுறீங்க?
அடம் பிடிக்கிறாங்க.
அது ஒரு சின்ன கதை. என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தார். அவர் டெய்லி வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார், சுந்தர் யார்ட்டையும் சொல்லாத, காலையில் டெய்லி என் வீட்டுல ஒரு காக்கா வந்து உட்காருது, அதுக்கு நான் சிம்சன் பேர் வச்சு டெய்லி அதை வந்து நான் போய் சாப்பாடு தான் சாப்பிட்டு போவோம், நானும் மிஸ்டர் சிம்சன் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம்னு சொன்னார். இது எனக்கு பயங்கர சிரிப்பாக இருந்துச்சு. நைட்டு பேசுனது. நைட்டு போய் எல்லா என் ஃப்ரெண்டுக்கு சொல்லிட்டேன். அடுத்த நாள் காலையில் அவர் ஃபோன் என்ன மிஸ்டர் சிம்சன் சிம்சன் கலாட்டா பண்ணாங்க. அதுதான் இங்க வந்துச்சு. சந்தேகம் இருந்துச்சா?
போச்சா? இல்ல. பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
வணக்கம்ண்ணா, என் பேரு ஹேமச்சந்திரன். நான்
ரெண்டு பேரும் இருக்கா? அதுல யார் அண்ணன்?
அண்ணங்க அண்ணங்க.
அண்ணங்க.
ஆ, கண்டிப்பா அண்ணங்க.
இந்த கேள்வி
என் பேரு Hemachandran, I T department final year படிக்கிறேன். ஸோ என்னோட கொஸ்டின் என்னன்னா, ஆ உங்களுக்கு தான் ஓகே. என்னோட கொஸ்டின் என்னன்னா, சந்திரமுகி படத்துல அந்த அரண்மனைக்குள்ள போற ஒரு சீன் இருக்கும்ல, அதை பத்தி பேசும்போது ரஜினி சார் அதை பத்தி பேசும்போது அவர் சொல்லியிருப்பாரு, இந்த சீன்ல வந்து வடிவேலு என்னை தூக்கி சாப்பிடுவாரு, அதனால வந்து நான் ரொம்ப அதிகமா எஃபர்ட் போட்டு நடிச்சேன் அப்படின்னு. அது போல நீங்க நடிக்கும் போது ஏதாச்சும் ஒரு ஹீரோ நம்மளை விட நல்லா பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு ரொம்ப அதிகமா எஃபர்ட் போட்டு நடிச்ச படம் தான் அதை பத்தி
ஒ- ஒண்ணுமே இல்லை. எந்த படமா இருந்தாலும் சரி, எந்த ஹீரோ இருந்தாலும் சரி, யார் கூட நடிச்சாலுமே என்னுடைய வேலையை நான் கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருப்பேன். இதை நான் யார்கிட்ட கற்றுக்கிட்டேன்னா பெரும்பாலும் கவுண்டமணி சார் கற்றுக்கிட்டேன். அவர் யாரா இருந்தாலும், எந்த ஹீரோ வந்தாலும் அவர் பாட்டு அப்படியே டாப் வாங்கில போயிட்டே இருப்பார், டாப் கியரை போட்டு. அதே மாதிரி நாகேஷ் சார் தான் பண்ணுவார். யார் இருந்தாலும் சரி, என்னுடைய வேலை கரெக்டாக செய்யும் போது அங்கே என்ன அப்படின்னா அது உங்க கண்ணுக்கு ஓவர் டேங்கா தெரியும், டேமினேஷன் பண்ணுறான்னு தெரியும், என்னமோ தெரியும். அதை பற்றி என்னை பற்றி யாரும் டேரக்டர் என்னை கூப்பிட்டு சொல்ல மாட்டாங்க, பிஆர் சார் சொல்ல மாட்டாங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் பாட்டு செய்கிற வேலையை செஞ்சுட்டு போயிருவேன் அந்த படத்தை. அந்த மாதிரி காட்சிகள் நிறையா இருக்கும். அதில் சில நேரம் என்ன செய்யறது, இந்த மாப்பு வச்சுட்டாங்க ஆப்பு இதெல்லாம் எல்லாமே அந்த கிரிக்கெட் பூராமே டைரக்டர் சார் தான். அதில் ரொம்ப எல்லா விஷயமும் அதை சொல்ல போனோம்னா எல்லா படமும் டைரக்டர் தான். என்ன செய்வோம், நான் என்ன செய்வேன்னா, அவங்க குழம்ப அப்படியே லேசாக குழம்பு வச்சு கையில கொடுத்தாங்க. என் சார் கொஞ்சோண்டு குழம்பு தாளிப்பேன், கடவுள் குழம்பு போட்டு தாளிச்சு கம கமன்னு கொடுக்குறது தான் என்னுடைய வேலை.
கல்லுப்பு மட்டும்
ஆனா தப்பா சொன்னா கரெக்டா சொன்னாங்க.
நூறு நூறு சதவீதம் உண்மைண்ணே. ஏன்னா எந்த ஷாட்டும் வந்து ஒவ்வொரு ஷாட்லையும் போராடுவார். இந்த ஷாட்ல என்ன இன்னும் காமெடி பண்ணலாம், இன்னும் என்ன எக்ஸ்ட்ரா ஏத்தலாம்னு.
இப்ப நீங்க இதில் குறிப்பா பார்த்துருப்பீங்களே, இந்த இடத்துல கொஞ்ச நேரம் லேசா டவுட்லேயே இருந்தாங்க. என்ன கேள்வி? மூஞ்சியை பார்த்தா வயசான மாதிரியே இருக்கு, இல்ல கையை பார்த்தா எங்க இருக்கு, மூஞ்சியை பார்த்தா வயசான மாதிரியே இருக்கு, இதுக்கு என்ன கவுண்டர் கொடுப்பீங்க? அப்ப டைரக்டர் போய் நான் போய் சொன்னேன், ஆனா இந்த மாதிரி அப்படின்னு நாங்க அசோசியேட் எல்லாம் சேர்த்து இப்படி ஒரு டைலாக் போடுறோம் அப்படின்னா அவங்க ஓகேட்டாரு. அந்த டைலாக் என்ன? கழுத்துக்கு கீழே யோகா போட்டுருக்க அதானே. இப்படி அங்கங்க அங்கங்க என்ன செய்யறதுன்னா போட்டு என்ன ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம்னா, இந்த படத்துல இவரே டைரக்டர், இவரே ஹீரோ, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லாம போச்சு.
என்ன வேணாலும் என்ன வேணாலும் கலாய்க்கிறதுக்கு லைசன்ஸ் இருக்கு.
ஆ.
Thank you thank you sir.
வணக்கம் சார், என் பேர் சீனிவாசன், நான் பிசி டிபார்ட்மெண்ட் தேர்ட் இயர் படிக்கிறேன். என்னோட கேள்வி வடிவேல் சார் தான். சார், எனக்கு ரொம்ப நாளா இது ஒரு டவுட் சார். நீங்க நகைச்சுவை நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் பல படங்கள் நடிச்சிருக்கீங்க. ஆனா நீங்க நகை நகைச்சுவை நடிகரானது உங்களோட சாய்ஸா இல்ல டைரக்டரோட சாய்ஸா?
நகைச்சுவை நடிகரானது
உங்களோட சாய்ஸா இல்ல டேரக்டரோட சாய்ஸா?
இல்லை, நான் வந்து இயற்கையிலே ரொம்ப சீரியஸாக தான் இருந்தேன். நான் என் குடும்பத்தில் கஷ்டப்பட்டு ரொம்ப போராடி ரொம்ப சிரமப்பட்டு தான் உள்ள வந்தேன். நகைச்சுவைங்கிறது என்னுடைய ஃப்ரெண்டோட சேர்ந்து அடிக்கிற கூத்து அது. அந்த கலாட்டாவே எனக்கு வந்து தொழிலாக மாறிடுச்சு. அதனால அதை நான் கையில் எடுத்துட்டு இங்கே வந்தேன். ஆனால் சீரியஸாக நான் வாழ்க்கையில் ரொம்ப அனுபவிச்சிருக்கேன். நகைச்சுவைங்கிறது வீட்டுக்கு வந்தால் வெளியே போனால் நகைச்சுவை, வீட்டுக்குள்ளே வந்தால் கொஞ்சம் லேசாக ஃபேமிலியுடைய ஃபீல் இருக்கும். அதனால் அது ரெண்டுமே எனக்கு ரொம்ப உதவ ஆரம்பிச்சு. ரொம்ப ஒரு கேள்வியானதில் பாட்டு பாடுவேன். அது எனக்கு சினிமாவில் இளையராஜா வாய்ப்பு கொடுத்து என்னை பாட வச்சாரு. அவருக்கு அப்புறம் ஏஆர் ரஹ்மான்ட்ட பாடினேன். தேவர் மகன் வந்து சீரியஸான கேட்டு கொடுத்தாரு. அதுலேயும் எனக்கு சீரியஸ் ஜெயிச்சேன். மாமன்னன் ஒரு படம் வந்துச்சு, அதுலேயும் சீரியஸ். இப்போ அதுக்கு முன்னே அதுக்கு பின்னால் இப்போ கேங்கர்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு அதுக்கு அப்படி ஃபுல் ஆப்போசிட். ஆக ரெண்டுமே என் உடம்புல இருக்கு. அதனால ரெண்டுமே நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி ப்ரோ.
Thank you. அந்த பாப்பா வெயிட்டிங் ரொம்ப நேரமா. சொல்லுங்க.
ஹாய் சார், என்னோட கேள்வி உங்களுக்கு தான் சார். நம்ம ஒரு ரேபிட் ரவுண்ட் ஃபயர் விளையாடலாம் சார். அதாவது
Fire fire round sir.
Rapid round fire sir. அப்படின்னா நான் ஒரு கேள்வி நான் ஒரு கேள்வி கேட்குறேன்னா உங்களுக்கு தோன்ற ஆன்சர் நீங்க டக்குன்னு சொல்லலாம் சார். அதாவது நீங்க நடிச்ச மூவில இருந்து நான் ஒரு சில ஹீரோஸோட நேம்லாம் சொல்றேன் சார். ஹீரோட நேம், ஹீரோட நேம் நான் சொல்றேன் சார். அவங்கள பத்தி நீங்க ஒன் லைன்ல சொல்லணும்னா நீங்க என்ன சொல்
என்னம்மா?
அவங்கள பத்தி நீங்க ஒரு வார்த்தை சொல்லணும்னா என்ன சொல்வீங்கன்னு சொல்லுங்க சார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சார் பத்தி சொல்லுங்க சார்.
நான் பேசிக்கலாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ரசிகர். அவர் படத்தை ரொம்ப பார்த்து சினிமாவுக்கு வந்தேன் நான். அவ்வளோதான்மா.
ஓகே சார். நெக்ஸ்ட் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth சார் பத்தி சொல்லுங்க சார்.
அவர் ரொம்ப சிறந்த மனிதர். அவர் சொல்றதை அழகாக செஞ்சுட்டு போயிடுவார். யாரையும் போட்டு டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். அவர் வந்து ஒரு ஆன்மீகவாதி. அவர் எல்லாருக்குமே அவர் பிடிக்கும். அவருக்கு எல்லாருக்கும் நல்லா பேசுவார், அன்பா பழகுவார்.
ஓகே சார். நெக்ஸ்ட் வந்து பிரபுதேவா மாஸ்டர் பத்தி சொல்லுங்க சார்.
அவர் வந்து பௌத்த பிறவியே கர்ப்பப்பையிலே நடன ஆண்டவர் அவர். என்ன அப்படி அருமையான ஒரு பிறவி அவர். நல்ல ஒரு தெய்வ ஆன்மீகவாதி, எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஆள். ஆமா, பெரும்பாலும் அவர் தரையில ஆடி நான் பார்த்தது இல்லம்மா, டாப்ல ஆடி தான் பார்த்துருக்கேன் அவரை. அப்படி ஒரு பிறவி கலைஞர் அவர். அவரை பற்றி சொல்றதா தான் நிறைய இருக்கு. இதுக்கு மேல இப்போதைக்கு போதும்.
சார் லாஸ்ட் கொஸ்டின், துபாய் குறுக்கு சந்து பார்த்திபன் சார் பத்தி சொல்லுங்க சார்.
அவர் அடாடா, அவர் கூட அடுத்த கான்வர்சேஷன் சீக்கிரம் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். அவர் கூட சேர்ந்து நடிக்கிற மக்கள் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. விரைவில் நீங்க எதிர்பார்ப்பீங்க. அவர் அருமையான வந்து நம்மளுக்கு வந்தவர் என்கிட்ட திரையுலகத்தில் அருமையான அற்புதமான கலைஞர். அவர் கூட நடிச்சதும் நடிக்க போறதும் நினைக்கும் பெருமையா இருக்கு எனக்கு.
Thank you sir, thank you so much.